TATA Motors நிறுவனமானது 125cc Bullet Bike வடிவில் ரூபாய் 55,000 விலையில் Launch செய்கிறது என்று Facebook, WhatsApp, YouTube போன்ற வலைதளங்களில் சுற்றி வரும் தகவலை பார்த்தீர்களா? இது உண்மையான தகவலா? இதை ஒரு முறையாக கிளியர் பண்ணிக் கொள்ளலாம். TATA Motors 125cc Bullet model bike விலை ரூபாய் 55,000 என்று. பைக் டிசைன் கூட ராயல் என்ஃபீல்ட் மற்ற கம்பெனி பைக் போல டாடா பிராண்ட் லோகோ வைத்து வைரல் ஆகிறது. பல பேர் இது ஒரிஜினல் டாடா தயாரிப்பு என்று நம்பி ஃபார்வர்ட் செய்கிறார்கள். TATA Motors கார்கள், டிரக்குகள், பஸ்கள் முதலியவற்றை தயாரித்து வருகிறது. டூ வீலர்ஸ் இந்த பிரிவு ஏற்கனவே ஹீரோ மோட்டோகார்ப்க்கு 2010 இல் மர்ஜ் டிரான்ஸ்ஃபர் ஆனது. அதாவது இன்று வரை TATA Motors எந்த இரண்டு சக்கர வாகனத்தையும் தயாரிப்பதில்லை.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட?
TATA Motors அதிகாரப்பூர்வ வெப்சைட், பிரஸ் ரிப்போர்ட், டாடா மோட்டார்ஸின் அபிஷியல் ரிப்போர்ட், சோசியல் மீடியாக்கள் இதில் எங்கும் 125cc bike launch பற்றிய அறிவிப்பு இல்லை. பல யூடியூபர்ஸ் மற்றும் Facebook பேஜஸ் வியூஸ்க்காக ஏஐ இமேஜை உருவாக்கி "New launch, low price, bullet killer" இப்படி கேப்ஷன் போட்டு வைரல் செய்கிறார்கள். பலரும் அந்த புகைப்படத்தை பார்த்து உண்மை என்று ஷேர் பண்ணி விடுகிறார்கள். நேர்மையாக சொன்னால் இது பியூர் மிஸ்லீடிங் கண்டென்ட் ஆகும். TATA Motors நிறுவனம் டூ வீலர்ஸ் உருவாக்குவதில் ஐடியா இல்லை. ரூபாய் 55,000க்கு Bullet Style Bike என்பது இம்பாசிபிள். வைரல் படம் ஏஐ ஜெனரேட்டட் அல்லது மாடிஃபைடு மோட்டார் சைக்கிள் இமேஜ் தான் வைத்து காட்டப்படுகிறது. இதுபோல ஃபேக் தகவல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நிஜ உண்மையை தெரிந்து கொள்வது முக்கியம். இந்த மாதிரி தகவல்கள் வந்தால் முதலில் அபிஷியல் வெப்சைட் செக் செய்யுங்கள். பிராண்ட் பிரஸ் ரிலீஸ் வெரிஃபை செய்யுங்கள். யூடியூப் வீடியோஸ் தம்ப்நெயில் பார்த்து நம்பாதீர்கள். உண்மை எப்போதுமே சிம்பிள் தான், ஆனால் ஃபேக் நியூஸ் தான் ஜொலிக்கும். இந்த வீடியோ நன்றாக இருந்தால் லைக் பண்ணுங்கள்.